அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சொர்க்கம் செல்வதற்கான சில வழிமுறைகள். முதலாவது விஷயமே, அல்லாஹ்வுக்கு எதையுமே இணை கற்பிக்கக்கூடாது. அடுத்தது, ஃபஜ்ருடைய தொழுகையை தவறாமல் தொழுகுங்க. நேரத்தை வீணாக்காதீங்க. முடிந்த அளவுக்கு தினமும் குரானை ஓத பழகுங்க. உடல் ஆரோக்கியத்தை பேணி வாழுங்க. பிறர் செய்த தவறுகளை மன்னிங்க. அதிகம் அதிகமாக தான தர்மங்கள் செய்யுங்க. கோபத்தை கட்டுப்படுத்துங்க. தீய பழக்க வழக்கங்களை முழுமையாக விட்டுருங்க. இரவு நேர தொழுகையை தவறாமல் தொழுகுங்க. இறைவனை அதிகமாக வணங்குங்க. அல்லாஹ்வை போற்றி புகழக்கூடிய திக்ருகளை அதிகம் அதிகமாக செய்யுங்க. இறைவனிடத்தில் அதிகம் அதிகமாக பிரார்த்தனை செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் சொர்க்கத்தை அடையலாம். சொர்க்கத்திலே உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்து ஃபிர்தோஸை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.